சிறிய இலக்குகளுடன் தொடங்குங்கள். நமக்கு இலக்கை பற்றி எதுவும் தெரியாது. பாபுஜி உங்கள் மனதை லட்சியத்தில் நிலைப்படுத்துங்கள் என்று கூறுகிறார். நீங்கள் இலக்கு என்ன என்பது கூட அறியாத போது நீங்கள் அதை எப்படி அடைய முடியும்? குறைந்தபட்சம் இந்த கருத்துடன் தொடங்குங்கள். அதாவது, எனக்கு சற்று அமைதி வேண்டும், நான் ஒரு சிறந்த மனிதனாக ஆக விரும்புகிறேன். குறைந்தபட்சம் இதுபோல் தொடங்குங்கள். நான் ஒரு சிறந்த மனிதனாக ஆக விரும்புகிறேன். அப்போது இந்த கருத்துடன், நோக்கத்துடன், இந்த தியான செயல்முறையின் மூலமாக நான் சிறந்தவராவேன், மென்மேலும் சிறந்த மனிதராக ஆவேன். இந்த எண்ணத்துடன் தொடங்குங்கள். சில கணங்களுக்கு கடவுளை மறந்துவிடுங்கள். ஏனெனில் நம்மில் எவருக்கும் கடவுளை பற்றி எதுவும் தெரியாது. கடவுள் மற்றும் அது போன்ற விஷயங்கள் இருக்கிறது என்ற ஒரு கருத்துக்களோடு மட்டும் நாம் தொடங்குகிறோம். ஆனால் அப்படியொன்று உண்மையில் உள்ளது என்ற உண்மையான நம்பிக்கை எவரிடம் உள்ளது? எனவே நமது ஆன்மீக பயிற்சியை எளிமையான விஷயத்திலிருந்து தொடங்கலாம். இறைவா, நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இருப்பீர்களானால் நான் உங்களைப் போல ஆக விரும்புகிறேன். இந்த எண்ணமும் உங்களுக்கு சரிவராவிட்டால் நான் சிறந்த மனிதராக ஆக விரும்புகிறேன் என்ற கருத்துடன் தொடங்குங்கள். மேலும் அமைதியான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான மனிதராக வேண்டும் என்ற கருத்துடன் தொடங்குங்கள்.